ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் சௌசௌ காயை வச்சு ஒரு சூப்பரான சுவையில் ஒரு டிஷ் தாங்க செய்ய போகிறோம். ஒரு குழம்பு வந்து வைக்க போகிறோங்க. அது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு காய் எடுத்து கழுவிட்டு நான் வச்சுக்கிறேங்க. இப்போ இந்த மேலே இருக்கிற பட்டையெல்லாம் வந்து நம்ம பீலர் வச்சு நீக்கலாங்க. இது போல் ஈஸியாக வந்து அந்த தோல் மேல் தோல் வந்து எடுத்துக்கலாங்க. இந்த தோல் நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டியது இல்லைங்க. அதில் சட்னி செய்யலாங்க, டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இது போல் நம்ம அந்த மேல் இருக்கிற பட்டையெல்லாம் நீக்கிட்டு சுத்தமாக எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நம்ம அந்த சந்தில் இண்டலியில் இருக்கிற பகுதியை வந்து நம்ம ஈஸியாக நீக்கலாங்க. இது போல் ஃபீலரில் எடுத்துகிட்டு நம்ம அந்த இடுக்கில் இருக்கிற பகுதியை கத்தி இப்படி வச்சு நம்ம இது பண்ணோம்னா ஈஸியாக வந்து நம்மளுக்கு வந்துடுங்க. காய் வந்து அந்த சந்து பகுதி வரைக்கும் நம்ம ஃபீலரில் உரிச்சோம்னா வேஸ்ட்டாக போயிருங்க. இது போல் எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்து நம்மளுக்கு இது ரிமூவ் ஆகி வந்துடுங்க. காய் வேஸ்ட் ஆகாமல் நம்ம இது போல் வெட்டி எடுத்துக்கலாங்க. பட்டையை மட்டும் பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு தனியாக அது மட்டும் வந்துடுங்க ஈஸியாக. ஃபுல்லுமே நம்ம பீலரில் அந்த பகுதியில் உரிச்சோம்னா பாதி காய் வந்து நம்மளுக்கு போயிருங்க. பாருங்க, இது போல் ரெண்டு சைடும் இது போல் எடுத்தோம்னா நம்மளுக்கு அந்த நடு சென்டரில் இருக்கிற பகுதி வந்துடுங்க. பாருங்க, இப்போ நம்மளுக்கு ஈஸியாக அந்த பகுதி வந்து எடுத்துக்கலாங்க. இது போல் இவ்வளோதாங்க. எல்லா பகுதியும் இது போலயே நம்ம எடுத்துக்கலாங்க. பாரு, இதுவுமே இது போல் ஈஸியாக நம்ம வந்து வெட்டி விட்டோம்னா ரெண்டு சைடும் ஒவ்வொரு கீரல் போட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக வந்துருங்க. அது அவ்வளோதாங்க. பாருங்க, இது போல் தோலெல்லாம் உரிச்சிட்டு நம்ம ரெண்டாக வெட்டிக்கலாங்க. வெட்டிட்டு இந்த நடுப்பகுதியில் இருக்கிற விதை பகுதியுமே வந்து நம்ம வந்து எடுத்துடணுங்க.
அதுவுமே இது போல் நம்ம வெட்டி அந்த பகுதியை எடுத்துடலாங்க. அதில் நம்மளுக்கு கொஞ்சம் நார் போல் வர்றது போல் இருக்குங்க அந்த பகுதி. வெட்டிட்டு பாருங்கள், நம்ம இது போல் இந்த அளவுக்கு பீஸ் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே போட்டுக்கணுங்க. ரொம்ப குட்டி குட்டியாக போடாமல் இது போல் ஓரளவுக்கு பெரிய பீஸாக இருக்கிற போல் இது போல் நம்ம வந்து வெட்டி எடுத்துக்கலாங்க எல்லாத்தையுமே. பாருங்கள், இது போல் காய் வந்து எல்லாமே நம்ம வெட்டியாச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இப்போ வாணலி காஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நம்ம எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 6 வரமிளகா வந்து சேர்த்துக்கிறேங்க. உங்கள் மிளகா காரம் எப்படி இருக்குமோ, உங்களுக்கு காரம் எப்படி தேவையோ அதை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. நம்ம மிளகா பொரிஞ்சு வந்ததும் மிளகாயை நம்ம தனியாக எடுத்துக்கலாங்க. ஏன்னா ரொம்ப தீஞ்சு போச்சுன்னா டேஸ்ட் வந்து நல்லா இருக்காதுங்க குழம்பு. அதனால் மிளகாய் ஃபஸ்ட்டு எண்ணெயில் வறுபட்டதை நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த வெந்தயம் வந்து நல்லா பொன்னிறமாக மணம் வர வரைக்கும் வறுபட்டு வரட்டுங்க. வேறு வெந்தயம் வந்து கெட்டியாக இருக்கிறனால நம்மளுக்கு சீக்கிரம் வந்து அது வறுபடாதுங்க. அதனால் முதல்லையே இதை சேர்த்துக்கலாங்க. இப்போ அது வந்து நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வறுபட்டு வந்துருச்சுங்க. இப்போ வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. நம்ம சின்ன வெங்காயம் தான் இந்த குழம்புக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு இந்த அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் குழம்பு எந்த அளவுக்கு வைக்கிறீங்களோ அதுக்கு தேவையான அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே மல்லி விதைகள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இந்த ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் வந்து சேர்த்துருக்குறேங்க. சீரகம் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் வந்து சேர்த்துக்கலாங்க.
இதை ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மீடியம் சைஸ்லேயே தீயை வச்சுட்டு நம்ம வதக்கினோம்னா நல்லா பொன்னிறமாக நம்மளுக்கு வெங்காயம் வந்து வதங்கி வந்துடுங்க. அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை வதக்கலாங்க. அந்த மல்லி சீரகமெல்லாம் கரிஞ்சிடக்கூடாதுங்க. அதனால் மிதமான தீயில வச்சு நம்ம அதை வறுத்துக்கலாங்க. பாருங்க, இப்போ ஓரளவுக்கு நம்மளுக்கு வெங்காயம் வதங்கி வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. நம்ம வந்து எப்போவும் மசாலா அரைக்கிறதுக்கு வெங்காயம்லாம் எப்படி வதக்குவோமோ அந்தளவுக்கு வதங்கினாலே போதுங்க நம்மளுக்கு. இப்போ இது எடுத்து ஒன்றில் கொட்டிட்டு திருப்பி வாணலி வச்சுக்கலாங்க. திருப்பி நம்ம வாணலி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஏற்கனவே நம்மளுக்கு வாணலி ஹீட்டாக இருக்கிறனால இப்போ இந்த வெட்டி வச்சுக்கிற காய் வந்து இதில் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. வதக்கி சேர்த்தோம்னா தான் இது வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. இது வதங்கிட்டு இருக்கட்டுங்க. இப்போ நம்மளுக்கு இது மிதமான தீயிலே வச்சு நம்ம கருகிடாமல் நல்லா ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்து வர அளவுக்கு இது எண்ணெயில் இது போல் நம்ம வதக்கணுங்க. எண்ணெய் கத்திரிக்காய்க்கெல்லாம் எப்படி வதக்குவோமோ அது போல் பக்குவமாக அதை வதக்கணுங்க. பாருங்கள், சூடு ஆறுனது நான் வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து இந்த வறுத்த மசாலாவையெல்லாம் சேர்த்து வச்சுக்கிறேங்க. இப்போ இது கூட நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. இது கூடவே தேங்காய் வந்து துருவி எடுத்து வச்சுக்கிறேங்க. ஒரு அரை மூடி அளவுக்கு நம்ம வந்து தேங்காய் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்து வந்துக்கலாங்க. பாருங்கள், நம்ம இது போல் அரைச்சி எடுத்தாச்சுங்க மசாலாவை நல்லா கமகமன்னு. பாருங்கள், புளி வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு நான் எடுத்து ஊற வச்சுக்கிறேங்க. இதை நம்ம நல்லா திக்காக கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு காய் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இது போல் கருகாமல் கலர் சேஞ்ச் ஆக நம்ம வந்து மிதமான தீயில வச்சு வறுத்தோம்னா நம்மளுக்கு சூப்பராக வெந்து வந்துருங்க. காய் நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இது போல் நம்மளுக்கு அந்த நீர் காயெல்லாம் எண்ணெயில் வந்து இது போல் வறுத்தோம்னா நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க. பாருங்கள், இப்போவே நம்மளுக்கு காய் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இந்த காய் எடுத்து நம்ம உள்ள கொட்டிக்கலாங்க. ஒரு தட்டில் கொட்டிட்டு திரும்ப அந்த வாணலியவே நம்ம வச்சுக்கலாங்க. வாணலி நம்மளுக்கு காயிட்டுங்க. திரும்ப நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தாளிப்புக்கு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க.
கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. கடுகு பொரிஞ்சதும் நாம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து வெட்டி வச்சுக்கிறேங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து வச்சுக்கிறேங்க. இது ரெண்டையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் வந்து இது போல் ரெண்டாக வெட்டி எடுத்துக்கலாங்க. நீல சைஸில் வெட்டி எடுக்காமல் அந்த காய் வந்து என்ன சைஸில் நம்ம வெட்டிக்கிறோமோ அது போல் இது போல் வெங்காயத்தை வந்து குண்டு குண்டாக ரெண்டாக வெட்டி எடுத்துக்கணுங்க. வெங்காயம் நம்மளுக்கு நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா இது போல் சுருண்டு பொன்னிறமாக வதங்கி வரணுங்க. இந்த அளவுக்கு நம்ம வந்து வெங்காயத்தை வந்து வதக்கணுங்க. வதக்கின பின்னாடி நம்ம அந்த அரைச்சி வச்சுக்கிற மசாலா வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துட்டு இது கூடவே நம்ம ஜாரில் கழுவி தண்ணி சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், ஜாரு கழுவி நான் தண்ணி சேர்த்துட்டேங்க. இன்னும் பத்தாதுக்கு நம்ம குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது கூடவே இப்போ நம்ம சுவைக்கு ஏற்ப உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. நான் கல் உப்பு தான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து இது நல்லா நம்மளுக்கு ஒரு கொதி வரட்டுங்க. பாருங்கள், குழம்பு நம்மளுக்கு கொதிச்சு வருதுங்க. இப்போ இந்த லைட்டாக கொதிச்சு வர்றப்பே நம்ம வந்து இந்த வெட்டி வச்சுக்கிற வதக்கி வச்சுக்கிற காயை வந்து இது கூடவே சேர்த்துடலாங்க. நம்ம ஏற்கனவே நம்மளுக்கு எண்ணெயில் ஒரு 50% மேலே வெந்துருச்சுங்க. இது கூடவே நம்ம கரைச்சி வச்சுக்கிற புளியும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாங்க. இது நல்லா நம்மளுக்கு பச்சை வாசனை போக ஒரு 4-5 நிமிஷத்துக்கு வந்து வெந்து வரட்டுங்க. கெட்டியாக இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் நம்ம இங்கே தண்ணி சேர்த்துக்கோங்க இந்த ஸ்டேஜ்லேயே. இது நல்லா கொதித்து வெந்து வரட்டுங்க. பாருங்க, ஒரு நல்லா 5 நிமிஷத்துக்கு இது போல் கொதிக்க விட்டோம்னா நம்மளுக்கு சூப்பராக நல்லா பச்சை வாசனை போக நம்மளுக்கு கொதித்து சூப்பராக குழம்பு ரெடி ஆயிருங்க. இந்த காய் எடுத்து நீங்கள் நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக நல்லா வெந்து வந்திருக்குங்க.
பாருங்கள் எவ்வளோ சாப்பிட்டா நம்மளுக்கு வெந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு காய் வந்து வெந்திருக்கணுங்க. நறுக்கு நறுக்குன்னு இருக்குங்க. இல்லைன்னா நம்ம எண்ணெயில் வதக்கிறப்பே நல்லா வதக்கிட்டோம்னா காய் வந்து நல்லா சாப்பிட்டா கொல கொலன்னு வெந்து வந்துருங்க. இப்போ நம்ம வந்து இறக்கிலாங்க. இறக்கிட்டு நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து கடைசியாக சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு மணமும் சுவையும் கொடுக்குங்குது. நம்ம ஆட்டி மசாலா ஆட்டி வைக்கிற குழம்புங்கனால கேஸ் ட்ரபிள் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது இருக்காதுங்க நம்மளுக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ நம்மளுக்கு சௌ சௌ குழம்பு காரக்குழம்பு ஸ்டைலில் இந்த மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. மேலே வந்து கொத்தமல்லி இலைக்கு பதிலாக பச்சை கருவேப்பிலை வந்து தூவிக்கோங்க. நல்லா ஒரு மணமாக நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. மல்லி இலை தூவுறதை விட கருவேப்பிலை இலைக்கு நல்லா ஒரு மணம் கொடுக்குங்க இந்த குழம்புக்கு. இது வந்து சாதம், இட்லி, சப்பாத்தி, தோசை எல்லாத்தோடையுமே சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குங்க இது சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு கமகமன்னு மணத்தோட சௌ சௌ குழம்பு வந்து காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது போலயே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.